கஷ்டத்தில் பன்னிரண்டு பவுன் சங்கிலியை கழட்டி கொடுத்த விஜயகாந்த், கொஞ்சம் கூட விஜய்க்கு நன்றி இல்லையா? நடிகர் விஜய் என்கின்ற ஒரு பெரும் நடிகன் என்று இருநூறு கோடி ரூபாய் சம்பளம், லட்சக்கணக்கான ரசிகர்களுடன் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் நடிகர் விஜயகாந்த் என்பதை மறுக்க முடியாது. நடிகர் விஜய் சினிமாவில் அறிமுகமாகி தொடர்ந்து தோல்வி படங்களை மட்டுமே கொடுத்து வந்த ஒரு காலகட்டத்தில் விஜய் என்கின்ற ஒரு நடிகன் முதலில் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் விஜயகாந்த் என்கின்ற ஒரு பிரபலத்துடன் மட்டும் நடித்தால் மட்டுமே முடியும் என்று முடிவு செய்த எஸ் ஏ சந்திரசேகர் விஜயகாந்திடம் மகனுடன் இணைந்து ஒரு படம் நடிக்கச் சொல்கிறார். உடனே ஒப்புக்கொள்கிறார் விஜயகாந்த். அப்படி விஜயகாந்துடன் விஜய் இணைந்து நடித்த படம் செந்தூர பாண்டி வெளியான பின்புதான் Tamil cinema வில் விஜய் என்கின்ற ஒரு நடிகன் இருப்பது மக்களுக்கு தெரிய வந்தது. அந்த வகையில் சினிமாவில் விஜயை தூக்கிவிட்டு வாழ்க்கை கொடுத்தவர் நடிகர் விஜயகாந்த் என்பதை விஜய் மனசாட்சி நிச்சயம் மறக்காது. இந்த நிலையில் விஜயகாந்த் நடித்த நானே ராஜா நானே மந்திரியின் திரைப்படம் மைசூரில் உள்ள பிருந்தாவனம் கார்டனில் நடந்து வருகிறது. தொடர்ந்து இரண்டு நாட்கள் படப்பிடிப்பு நடந்து முடிந்துவிட்டது. தயாரிப்பாளரிடமிருந்து அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு எந்த ஒரு பணமும் வரவில்லை. இதனைத் தொடர்ந்து டெய்லி பேட்டாவுக்கு வேலை செய்கின்றவர்களுக்கு தயாரிப்பு நிர்வாகத்தில் இருப்பவர்களால் பணம் கொடுக்கவில்லை. இதனால் அன்றாட செலவுக்கு கூட பணம் இல்லாமல் மிகவும் சோகமாக காணப்பட்டுள்ளார்கள் அந்த படத்தில் பணியாற்றிய டெய்லி பேட்டாவிற்கு வேலை செய்த ஊழியர்கள். இப்படி ஒரு சூழலில் மூன்றாவது நாள் படப்பிடிப்பு தொடங்குகிறது. விஜயகாந்த் படப்பிடிப்பு தளத்திற்கு வருகிறார். சுற்றி இருக்கும் ஊழியர்களின் முகத்தில் ஒரு சோகம். தன்னுடைய படப்பிடிப்பில் ஏன் பெரும்பாலான சோகமாக இருக்கிறார்கள் என்று ஒருவரை அழைத்து கேட்கிறார் விஜயகாந்த். இரண்டு நாள் வேலை செய்த பேட்டா இன்னும் வரவில்லை, எங்களுடைய கை செலவுக்கு கூட கஷ்டமாக இருக்கிறது என்று ஒருவர் தெரிவிக்கிறார். உடனே தயாரிப்பு நிர்வாகிகளை அழைத்து சத்தம் போடுகிறார் விஜயகாந்த். தயாரிப்பாளரிடமிருந்து பணம் வரவில்லை என்றால் என்னிடம் சொல்ல வேண்டியதுதானே, ஏன் இப்படி பண்றீங்க, இந்தாங்க பிடி என்று தன்னுடைய கழுத்தில் போட்டிருந்த பன்னிரண்டு பவுன் செயினை அந்த தயாரிப்பு நிர்வாகியிடம் கொடுத்து, இதை எங்கேயாவது அடகு வைத்துவிட்டு இங்கே வேலை செய்யும் ஊழியர்களுக்கு பணத்தை கொடுங்கள், தயாரிப்பாளர் பணம் கொடுத்த பின்பு இந்த செயினை எனக்கு திருப்பி தாருங்கள் என்று விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நடிகரை இந்த திரையுலகில் யாராவது காண்பிக்க முடியுமா என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். அதாவது விஜயகாந்த் வாழும்போது கொண்டாடவில்லை என்றாலும் அவர் மறைந்த பின்பு கொண்டாட வேண்டாமா என்பது இந்த திரையுலகுக்கு தெரியாதா? விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் சமீபத்தில் அனுசரிக்கப்பட்ட போது முக்கிய நடிகர்கள் யாரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. குறிப்பாக நடிகர் விஜய் செல்லாதது அவருக்கு கொஞ்சம் கூட நன்றி உணர்வில்லையா என்கிற விமர்சனம் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.